வணக்கம், நான் உங்கள் மோகனா. தாம்பரம் பல்லாவரத்திற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகை. தினத்தந்தி 9/8/2025 சிறப்பு மலர். இதோ பாருங்க, நான் கூட இன்னைக்கு பஸ்ஸில் வரும்போது பார்த்துக்கிட்டே வந்தேங்க. பல்லாவரம் தாம்பரம் சைடெல்லாம் ஒரே டிராஃபிக் மயமாக இருக்கிறது. பொதுமக்கள் ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. இதோடைய பார்த்துக்கங்க. ஓகேங்க, ஓகே ஓகே. ரொம்ப டிராஃபிக் இல்லாமல் போனால் மக்கள் அழகாக வேலைக்கு போவாங்க. தாம்பரம் பல்லாவரத்தில் அரசு விழா, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழிநெடுக கோலாகல வரவேற்பு. அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் ஏற்பாடு. ஆலந்தூர் ஆகஸ்ட் 9 தாம்பரம் பல்லாவரத்தில் அரசு விழா நடைபெறுவதையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு வழிநெடுக கோலாகல வரவேற்பு அளிக்க அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தாம்பரத்தில் ரூபாய் 115 கோடி செலவில் மாவட்ட அரசு தலைமை ஆஸ்பத்திரி திறந்து வைக்கவும், பல்லாவரம் கண்டோன்மெண்ட் 20,000 ஏழை எளியவர்களுக்கு ரூபாய் 1700 கோடி மதிப்பிலான இலவச வீட்டு மனை பட்டாக்களை வழங்கவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சனிக்கிழமை நடக்கும் விழாக்களில் பங்கேற்கிறார். இதற்காக காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் தமிழ் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான தாமோ அன்பரசன் தலைமையில் பல்லாவரம் முதல் தாம்பரம் வரை வழியெங்கும் மக்கள் திரண்டு நின்று எழுச்சியுடன் கோலாகலமாக வரவேற்பு அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவில் கலந்து கொள்ள தாம்பரம் மற்றும் பல்லாவரத்திற்கு வருகை தரும் நம்முடைய நெஞ்சம் நிறைந்த அன்பு தலைவர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பல்லாவரத்திலிருந்து செங்கல்பட்டு மாவட்ட அரசு ஆஸ்பத்திரி வரை வழியெங்கும் திமுகவினரும் பொதுமக்களும் ஆயிரக்கணக்கான அணிதிரண்டு நின்று கோலாகலமாக வரவேற்று அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திமுக கொடியேந்தி அதே போல செங்கல்பட்டு மாவட்ட அரசு ஆஸ்பத்திரியை திறந்து வைத்துவிட்டு பல்லாவரத்துக்கு வருகை தரும் நம்முடைய அன்பு தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கண்டோன்மெண்ட் பல்லாவரம் குன்றத்தூர் சாலை சந்திப்பு முதல் அரசு விழா நடைபெறும் பழைய டேங்க் சாலை வரை பொதுமக்களும் திமுகவினரும் ஆர்ப்பரித்து நின்று உற்சாக வரவேற்பு அளிக்க உள்ளனர். இந்த வரவேற்பு நிகழ்ச்சிகளில் நமது கடமை நமது உரிமை என்ற லட்சிய உணர்வோடு திமுகவினர் தமது கைகளில் திமுக கொடியேந்தி பங்கேற்கிறார்கள். தாம்பரத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கும் மாவட்ட அரசு தலைமை ஆஸ்பத்திரி இந்த பாருங்க. தாம்பரத்தில் உதயமாக மாவட்ட அரசு தலைமை ஆஸ்பத்திரி மக்களுக்கான மகத்துவ மருத்துவ சேவை. தாம்பரம் அரசு ஆஸ்பத்திரியை செங்கற்பட்டு மாவட்ட அரசு தலைமை ஆஸ்பத்திரியாக தரம் உயர்த்தி தாம்பரம் சானிட்டோரியம் பஸ் நிலையம் அருகே ரூபாய் 115.30 கோடி மதிப்பீட்டில் புதிய ஆஸ்பத்திரி அமைக்கப்பட்டு 2,27,320 சதுர அடி பரப்பில் தரை தளத்துடன் 6 மாடிகள் கட்டப்பட்டுள்ள புதிய ஆஸ்பத்திரியில் 400 படுக்கைகள், 6 அறுவை சிகிச்சை அரங்குகள், 40 ICU படுக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
ஆஸ்பத்திரியை பொதுமக்கள் இன்று சனிக்கிழமை காலை 10 மணிக்கு முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் அர்ப்பணிக்கிறார். இந்த ஆஸ்பத்திரியில் தளத்தில் அவசர சிகிச்சை பிரிவு, எக்ஸ்ரே, சிடி, MRI scan, மருத்துவ புற நோயாளி பிரிவும் உள்ளது. முதல் தளத்தில் அறுவை சிகிச்சை அரங்கம், நம்பிக்கை மையம், குடும்ப நல பிரிவு, கர்ப்பிணிகளுக்கான புறநோயாளிகள் பிரிவு, கால்போஸ்கோபி உள்ளிட்டையும் உள்ளது. அதோடு அவசர சிகிச்சை பிரிவும் இருக்கிறது. இரண்டாவது தளத்தில் மகப்பேறு அறுவை சிகிச்சை பிரிவு, பிரசவ அறை, மகப்பேறு உயர் தீவிர சிகிச்சை பிரிவு, மகப்பேறு அறுவை அரங்கம், பிரசவம் முன் கவனிப்பு அறை, அறுவை சிகிச்சைக்கு பின் கவனிப்பு பிரிவு போன்றவை உள்ளது. மூன்றாவது தளத்தில் பிறந்த குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவு, நீரிழிவு பிரிவு, இரத்த வங்கி, பிரசவ வங்கி, பிரசவ பின் கவனிப்பு பிரிவு, குடும்ப நல அறுவை சிகிச்சை பிரிவு போன்றவை உள்ளது. நாலாவது தளத்தில் ஆண்களுக்கான அறுவை சிகிச்சை வார்டு, பெண்களுக்கான அறுவை சிகிச்சை வார்டு, தீக்காய பிரிவு, ஆய்வகம் உள்ளிட்டவை உள்ளது. ஐந்தாவது தளத்தில் அறுவை சிகிச்சை அரங்கப்பட்ட தீவிர சிகிச்சை பிரிவு, உயர் சார்பு அலகு பிரிவு, புது சிகிச்சை பிரிவு உள்ளிட்டவை உள்ளது. ஆறாவது தளத்தில் குழந்தைகள் பொது பிரிவு, ஆண்கள் பொது பிரிவு, பெண்கள் பொது பிரிவு என மொத்தம் 6 தளத்திலும் மக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் சிறப்பாக தமிழக அரசால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதிதாக திறக்கப்படும் இந்த ஆஸ்பத்திரியால் தாம்பரம், பல்லாவரம், பொழிச்சலூர், பம்பல், அனகாபுத்தூர், படப்பை, மணிமங்கலம், பெருங்களத்தூர், வண்டலூர் உள்ளிட்ட புறநகர் பகுதி மக்கள் பயனடையும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. GST சாலையில் ஏற்படும் விபத்துகளில் சிகிச்சைக்கு சிக்குபவர்கள் மேல் சிகிச்சைக்கு சென்னைக்கு கொண்டு செல்லும் வழியில் அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்ட நிலையில் தற்போது அதிநவீன கருவிகளும் அனைத்து சிகிச்சைகளும் புதிய ஆஸ்பத்திரியில் வழங்கப்பட உள்ளதால் விபத்து உயிரிழப்புகள் பெருமளவு குறையும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. மாவட்ட தலைமை ஆஸ்பத்திரி அருகே ரூபாய் 21 கோடி செலவில் தனிமைப்படுத்தப்பட்ட வார்டுகள் கட்டிடம், குரோப்பேட்டில் இருந்து பழைய அரசு ஆஸ்பத்திரி வளாகத்தில் 7 கோடியே 10 லட்சத்தில் பல் ஆஸ்பத்திரியும் ரூபாய் 1 கோடியில் ஒருங்கிணைந்த ஆய்வகமும் அமைக்கப்பட்டுள்ளன. தாம்பரம் தொகுதியில் வியத்தகு வளர்ச்சி பணிகள். SR ராஜா, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர், தாம்பரம் மாநகர திமுக செயலாளர். இந்த பாருங்க. தமிழகத்தை இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக மாற்றி உலகத் தமிழர்கள் இதயத்தில் நீங்கா இடம்பிடித்து உழைப்பு உழைப்பு என்ற தாரக மந்திரத்தை கொள்கையாக கொண்டு மக்கள் நல மேம்பாட்டு திட்டங்களுக்காகவும் தமிழகத்தை இந்தியாவின் முதல் மாநிலமாகவும் மாற்ற அல்லும் பகலும் அயராது உழைக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தாம்பரத்தில் மாவட்ட தலைவர் ஆஸ்பத்திரியை அமைத்துக் கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அற்புத ஆட்சியில் தாம்பரம் பெருவளர்ச்சியை பெற்றுள்ளது. தாம்பரம் மாநகராட்சி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் மாபெரும் மேம்பாடு பணிகள் ரூபாய் 1000 கோடிக்கும் மேல் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. தாம்பரம் பகுதி சமீபத்திய ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டு வருகிறது. தாம்பரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. தாம்பரம் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளின் வளர்ச்சிக்காக 5 நகராட்சிகள் மற்றும் 5 பேரூராட்சிகள் ஒன்றிணைக்கப்பட்டு தாம்பரம் மாநகராட்சியை தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த முடிவு இந்த பகுதியின் நிர்வாக திறனை மேம்படுத்தி மேலும் விரிவான மேம்பாட்டு பணிகளை தொடர உதவும். மாநகராட்சி அலுவலகம் கட்டுவதற்காக GST சாலையில் 5 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்படப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக ரூபாய் 48 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதிய கட்டிடம் நவீன வசதிகளும் கட்டப்படும். இது மாநகராட்சி பணிகளை திறம்பட கவனிக்க நிர்வகிக்க உதவும். காவல் மற்றும் பொது பாதுகாப்பு மேம்பாட்டு பாதுகாப்பு மற்றும் சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தும் வகையில் தாம்பரத்தில் புதிய காவல்துறை மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தாம்பரத்தில் புதிய காவல்துறை ஆணையர் அலுவலகம் அமைக்கப்பட உள்ளது. இந்த அலுவலகத்திற்கான நிலம் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியின் பாதுகாப்பை மேம்படுத்த IG அந்தஸ்தில் ஒரு காவல் ஆணையர் நியமிக்கப்பட்டுள்ளார். நீர்வளத்தை பாதுகாத்தல் மற்றும் வெள்ளத்துடன் நடவடிக்கைகள் புதிய முக்கிய மேம்பாட்டு திட்டங்களில் அடங்கும். நீர்வள மேம்பாட்டு திட்டங்கள் இரும்பூரில் ஏரி, பாப்பால் கால்வாய், செம்பாக்கம் ஏரி, உபரி நீர் கால்வாய் போன்றவற்றை மேம்படுத்தப்பட்ட ரூபாய் 134.50 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. கோவிலஞ்சேரி முதல் மாடப்பாக்கம் வரை மழைநீர் கால்வாய் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி கால்வாய் அமைக்க ரூபாய் 40.18 கோடி செலவிடப்படும். இந்த திட்டங்கள் வெள்ள பிரச்சனைகளை குறைக்கும். சிட்ரபாக்கம், செம்பாக்கம், மாடப்பாக்கம் பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டம் அமல்படப்பட்ட உள்ளது. இதற்காக ரூபாய் 750 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக நகரத்தின் சாக்கடை மேலாண்மை மேம்படுத்தப்படும். போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த பல திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளன. தாம்பரம் ரயில் நிலையம் மூன்றாக முனையமாக மேம்படுத்தப்படுகிறது. தாம்பரம் ரயில் நிலையம் மூன்றாம் முனையமாக தாம்பரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது தினசரி பயணிக்கும் பயணிகளின் வசதியை அதிகரிக்கும். மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தப்பட்ட பல மருத்துவ மேம்பாட்டு திட்டங்கள் நடைபெறுகின்றன. தாம்பரம் சானிட்டோரியத்தில் ரூபாய் 115 கோடி செலவில் மாவட்ட தலைமை அரசு ஆஸ்பத்திரி கட்டப்பட்டுள்ளது. நெஞ்சக நோய் ஆஸ்பத்திரி தனி கட்டிடம் அமைக்க ரூபாய் 5.30 கோடி செலவில் இடப்பட்டுள்ளது.
சிட்லபாக்கத்தில் ரூபாய் 89.50 லட்சம் செலவில் கால்நடை ஆஸ்பத்திரி கட்டப்பட்டுள்ளது. சேலையூரில் ரூபாய் 2 கோடி செலவில் அறிவுசார் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் சானிட்டோரியம் ஜட்ஜ் காலனியில் ரூபாய் 18 கோடி செலவில் தோழியர் விடுதி கட்டப்பட்டுள்ளது. தாம்பரம் மாநகராட்சியில் 15 இடங்களில் ரூபாய் 2.85 கோடி செலவில் நகர் வாழ்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தாம்பரம் டிடிகே நகரில் 6.5 ஏக்கர் நிலத்தில் விளையாட்டு திடல் உருவாக்கப்பட்டுள்ளது. முடிச்சூரில் ரூபாய் 117.34 லட்சம், மனுதாரவக்கத்தில் ரூபாய் 89 லட்சம், அகரம்தென் ரூபாய் 104.70 லட்சம் மற்றும் திருவஞ்சேரி ரூபாய் 25 லட்சம் ஆகிய ஊராட்சிகளில் சமுதாய நலக்கூடங்கள் புதிதாக கட்டப்பட்டுள்ளன. இன்னும் எண்ணற்ற இத்திட்டங்களுடன் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பெரும் வளர்ச்சி பெறுவதற்கு துணை புரியும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். தமிழகத்தில் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை பூஜ்ஜியமாக குறைப்பதற்காக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்ற திட்டத்தை தமிழக அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி தொடங்கியது. இந்த திட்டத்தின் தீ விபத்தில் சிக்குபவர்களுக்கு முதல் 48 மணி நேர அவசர சிகிச்சை செலவில் அரசு ஏற்றுக்கொள்கிறது. இந்த திட்டத்தின் முதல் லட்சக்கணக்கானவர்கள் பயனடைந்துள்ளனர். தமிழக பொருளாதார வளர்ச்சியை உச்சத்துக்கு கொண்டு சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். AK. Karunakaran, Sembakkam வடபகுதி திமுக செயலாளர். முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்ற நாள் முதல் திராவிட மாடல் அரசின் நாயகன் மு.க. ஸ்டாலின் அல்லும் பகலும் அயராது உழைத்து தமிழகத்தின் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாற்றி வருகிறார். அது அல்லும் பகலும்ன்றதை நாங்கள் சொல்லணும். மாணவர்கள், இளைஞர்கள், குறிப்பாக பெண்களுக்கான அரசுக்காக, பெண்கள் முன்னேற்றத்துக்காக அரும்பாடுபட்டு வரும் திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொற்கால ஆட்சி 2வது முறையும் திமுக ஆட்சி 7வது முறையும் அமைய வரும் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். மேலும் உலக நாடுகள் போற்றுகின்ற வகையில் அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி தற்சமயம் அதை விரிவாக்கம் செய்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் வழங்க உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டை பார்த்து வியக்குகின்ற வகையில் பொருளாதார வளர்ச்சியை கடந்த 14 ஆண்டுகளில் இல்லாத வகையில் 11.19 விழுக்காக உயர்த்தி காட்டி சாதனை செய்துள்ளார். நமது திராவிட மண்டல சமூக நிதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த கால ஆட்சியாளர்கள் போல் அல்லாமல் உண்மையான வெளிநாட்டு முதலீட்ட நாளான முன்னின்று உலக தொழில் முதலீட்டாளர்களை ஈர்த்து தமிழ்நாட்டை தொழில்துறையிலும் முன்னேற்றி மாநிலமாக மாற்றி காட்டி சாதனை படைத்துள்ளார். தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் தாம்பரம் சானிட்டோரியம் பகுதியில் ரூபாய் 115 கோடியில் உயர்தர ஆஸ்பத்திரியும் நமக்கு அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் இதுவரை இருந்த தலைவர்களிலேயே பன்மொழி மானம் காப்பதிலே முன்னணியில் திமுகவும் நமது சரித்திர நாயகர் சமூக நீதி முதலமைச்சரின் கரங்களை வலுப்படுத்துவோம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் வளர்ச்சி பணிகள். எஸ். இந்திரன், ஐந்தாவது மண்டல குழு தலைவர். எஸ். இந்திரன், ஐந்தாவது மண்டல குழு தலைவர். உலகமே வியக்கும் வண்ணம் தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களும் அனைத்தையும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் திட்டங்கள் தீட்டிய எளிய கடைகோடி மக்களுக்கும் அரசின் அனைத்து திட்டங்களும் சென்றடையும் வகையில் அல்லும் பகலும் அயராது உழைக்கும் திராவிட மண்டல நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நல்லாட்சியில் தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்தில் வியத்தகு வளர்ச்சி பணிகள் நடந்து முடிந்து பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்தில் காந்தி பூங்கா, அறிவியல் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. வினோக நகர், மாடம்பாக்கம் பள்ளிகள் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது. ஐந்தாவது மண்டலத்தில் உள்ள 36 பூங்காக்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. அருள்நகர் பூங்கா ரூபாய் 36 லட்சம் செலவில் மேம்படுத்தப்பட்டு ரூபாய் 1 கோடி செலவில் கிரிக்கெட் செயற்கை மைதானம் அமைக்கும் பணிகள் நடைபெற்றுள்ளது. ஐந்தாவது மண்டல பகுதிகளில் ரூபாய் 20 கோடி செலவில் சாலைகள் அமைக்கும் பணிகளும், ரூபாய் 3 கோடி செலவில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகளும் நடைபெற்றுள்ளது. ரூபாய் 6 கோடி செலவில் ஐந்தாவது மண்டல அலுவலக கட்டிடம் கட்டும் பணி விரைவில் தொடங்க உள்ளது. மாடம்பாக்கம் நூத்தாஞ்சேரி குளம் ரூபாய் 1 கோடியே 19 லட்சம் செலவில் சீரமைக்கப்பட்டுள்ளது. அங்கன்வாடி மையங்கள், பள்ளி கட்டிடங்கள் பொது பொலிவுடன் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இன்னும் எண்ணற்ற வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து வசதிகளும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லும் பகலும் அயராது உழைக்கும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்திற்கு அளித்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுபடுகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர். மோகனா.